வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் 77,000 தொட்டு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாற்று உச்சத்திற்கான காரணம் என்ன? மேலும் இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில பெரிய ஏற்றம் சரிவு இல்லாமல் தான் இந்த வாரத்தில் இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 பைசா சரிஞ்சிருந்தது. இப்போ இந்த 20 பைசா ஏற்றத்தில் இருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,000 ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு 1,12,000 ரூபாயிலிருந்து 1,06,000 7,000 ரூபாய் அப்படிங்கிற விலையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில. அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,617 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்துல காணப்படுது. இது எங்க 10,000 தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் இப்போ நீடிச்சிட்டு இருக்க வேலையில மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 76,936 காணப்படுது. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 77,000 சவரனுக்கு தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இது எங்க 80,000 தொற்றுமோ அப்படிங்கிற அபாயம் இருக்க வேலையில மேற்கொண்டு இது 78,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 74,000 74,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,815 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இதுவும் எங்கடா 9,000 தொற்றுமோ அப்படிங்கிற அபாயம் நீடிக்கத்தான் செய்யுது. இதே வேளை நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 70,520 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை இப்போ 70,520 காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 72,000லேருந்து குறைந்தபட்சமாக 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் தங்கத்தோட விலை இது மாதிரி தாறுமாறாக உயர்ந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்காத வேலையில் நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா $3,300 தாண்டி உயர்ந்து காணப்படுது. கடந்த 2 நாட்களாக சரிஞ்சு காணப்பட்டது. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக முடிவில் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. அந்த ஏற்றம் தான் இன்னைக்கும் பிரதிபலிச்சிருக்கு. அதே போல் நாளையும் ஒரு அதிரடியான ஏற்றம் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்க வேலை. ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட வாரத்தோட முடிவில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே வேளையில் நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்று வருது. இந்த ஏற்றங்களை பெற்று வருது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே போல் குறிப்பாக நிக்கி, HDFC bank போன்ற பங்குகள் வந்து சிறப்பாக முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வருது.